Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்குள்ள வீடியோ நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கொழுப்புடன் வந்து குண்டாக இருக்கும் ஆர்ம்ஸ் சொல்லுவாங்களா, கைகள், அதை வந்து அழகாக ஃபிட்டாக மாற்றுவது எப்படி, அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பல பேருக்கு பார்த்தீங்கன்னா சொசைட்டி வந்து எல்லாருக்கும் ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த கைகள் இருந்துக்கிட்டுன்னு, அதாவது ஆர்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கொழுப்புடன் குண்டாக இருக்கும். அது வந்து ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும். அப்படி பார்க்கும்போது அது வந்து எப்படி அதை வந்து ஃபிட்டாகவும் அழகாகவும் மாற்றுவது, அதை பற்றி தான் இன்னைக்குள்ள வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன உணவுகள் சாப்பிடணும், அதுக்கு என்னென்ன சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணணும், அதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஈஸியான எக்ஸசைஸ் தான். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு உணவுகளை பார்த்துருவோம். உணவுகள் எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து இப்போ அன்றாடம் வந்து கொழுப்பு நிறைந்த உணவுகளும் கார்போஹைட்ரேட் அதிகம் நிறைந்த உணவுகளும் சாப்பிட்றோம் இல்லையா, அதுதான் கொழுப்பாக மாறி நமது வயிற்று பகுதியில் மட்டும் இல்லாமல் இந்த ஆர்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இங்கெல்லாம் வந்து ஸ்டோர் ஆயிருது. அதனால தான் அது குண்டா இருக்குது. இப்போ சில ஆண்களுக்கே பார்த்தீங்கன்னா ஆர்ம்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் அந்த கொல கொலன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்க காரணம் அதுதாங்க, கொழுப்பு ஓவராக படிஞ்சு அதில் மசில் உள்ள ஸ்ட்ரென்த் இல்லாமல் மசில் மாஸ் இல்லாமல் பண்ணிடுது. ஓகேவா? ஆனால் இப்போ வந்து ஜிம்முக்கு போகிற ஆண்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆர்ம்ஸ்லாம் சும்மா அர்னால்டு மாதிரி இருக்கும். ஓகேவா? அது காரணம் அவங்க வந்து கொழுப்பு நிறைந்த உணவுகள் குறைவாக சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி அப்படி வச்சிருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ண தேவையில்லைங்க. நான் இப்போ சொல்லித்தர சுமாரான சில எக்ஸசைஸ் பண்ணாலே போதும். அதே நேரத்தில் உணவுகளும் கண்ட்ரோல் இருந்தால் போதும், நமக்கும் ஃபிட்டான ஆர்ம்ஸ் வரும். ஓகேவா? அது என்னென்ன உணவுகள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு பிரிச்சுக்கலாம். நீங்கள் வெஜ்ஜுனா எப்போவுமே தேவை இந்த மசில் மாசு. அதுக்கு வந்து முக்கியமாக வந்து என்னென்னா புரோட்டீன் தாங்க தேவை. புரோட்டீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த கொண்டக்கடலை கொண்டக்கடலை என்ன பண்ணுறீங்கன்னா நைட்டு வந்து தண்ணியில் ஊற போட்டுருங்க. அப்புறம் பகல் வந்து அதை வந்து எடுத்து அவிச்சு சாப்பிடுங்க. லைட்டாக சால்ட்டு கூட அதில் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி டெய்லி சாப்பிடுங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அல்டர்னேட்டிவ் இந்த சிறு தானிய வகைகள், இப்போ வந்து சிறு பயிர்னு சொல்லுவாங்க, சிறு பயிரை கூட அவிச்சு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஹோல் கிரைன்ஸ் தானிய வகைகள், உங்களுக்கு என்ன ஒரு தானிய வகைகள் ரொம்ப பிடிக்குமோ, இப்போ வந்து மொச்சக்கொட்டை பயிறு அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ எது உங்களுக்கு பிடிக்குதோ ஏதாவது ஒன்று போதும், எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒன்றை எடுத்து நைட்டு ஊற போட்டு மறுநாள் அவிச்சு வந்து உப்பு போட்டு சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு தேவையான புரோட்டீன் வந்து கிடைச்சிரும். அப்புறம் வந்து நீங்கள் வந்து சோறு கூட கொஞ்சம் சோறு சாப்பிடுவீங்க இல்லையா, அதுக்கு கூட என்ன பண்ணுறீங்கன்னா சோயா பீன்ஸ் வந்து அதிக அளவு சாப்பிடுங்க. ஏன்னா சோயா பீன்ஸில் உள்ள புரோட்டீன் ஹைஃபையான புரோட்டீன், அது வந்து மசில் மாசுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? இந்த ரெண்டு தாங்க வெஜ்ஜில். அப்புறம் வந்து நான்வெஜ்ஜில் என்னென்ன வந்து புரோட்டீன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதில் இஷ்டம் போல் இருக்குங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா முட்டை, முட்டையினுடைய வெள்ளைக்கரு, முட்டையினுடைய வெள்ளைக்கருல வந்து கம்ப்ளீட் புரோட்டீனே நமக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? முட்டையினுடைய மஞ்சக்கரு வேண்டாங்க, அது கொழுப்பு. அதனால வந்து அதனோட வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிடுங்க. அப்புறம் ஃபிஷ்ஷு வந்து எப்படி சாப்பிடுங்கன்னா ஃபிஷ்ஷு வந்து கிரேவியாட்டு சாப்பிடுங்க. ஓகேவா? ஏன்னா ஃபேட்டு வந்து அதில் வந்து ஃப்ரை பண்ணும்போது வந்துடும். அதனால எல்லா வகையான ஃபிஷ்ஷும் சாப்பிட்டுக்கலாம். அதில் வந்து கிரேவியாக சாப்பிடுங்க. முட்டையும் நான் ஏற்கனவே சொன்னது அவிச்சு சாப்பிடுங்க, அது இன்னும் நல்லது. இல்லைன்னா ஆஃப் பாயில் போட்டு அதனுடைய வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிடலாம். இது மீன் முட்டை, இந்த ரெண்டுலுமே புரோட்டீன் ஹைஃபையாக இருக்குங்க. அப்புறம் சிக்கன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல உண்மையான நாட்டுக்கோழி சிக்கனில் தான் புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. பிராய்லரில் வந்து ஃபேட்டு தாங்க கூடுதலாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி கிடைக்கலையே டாக்டர்னு நினச்சிங்கன்னா பரவாயில்லைங்க, பிராய்லரே சாப்பிடுங்க. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஃப்ரை பண்ணாமல் கிரேவி மாதிரி வச்சு சாப்பிடுங்க. அதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டாலும் ஆனால் கொஞ்சமாக சாப்பிடுங்க. ஏன்னா சிக்கன் வந்து ரொம்ப சாப்பிட வேண்டாம். அதனால சிக்கன்ல இருந்து புரோட்டீன் வந்து கிடைச்சிரும். அப்புறம் வந்து பீஃப் சாப்பிடலாங்க. பீஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அயான்ஸ் வர கூடுதலாக இருக்குது. ஏன்னா அயான் சத்து வந்து ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், கூடவே அதில் வந்து புரோட்டீனும் இருக்குது. ஓகேவா? அதனால ஏன்னா இப்போ ஆய்வில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், எழுபது பர்சன்டேஜ் புரோட்டீனும் அயான் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மட்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கறி வேண்டாங்க. ஏன்னா மட்டன் கறியில் கொழுப்பு தான் கூடுதலாக இருக்குது. ஆனால் அதை தவிர ஆட்டு ஈரல் அதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து நல்ல பாடி பில்டப் ஆகும், மசில் மாஸ் வர்றதுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வெஜ்ஜுகள்லேயும் நான்வெஜ்னு சொல்லிட்டேன். இது வந்து சாப்பிட வேண்டிய ஃபுட்டுகள். சாப்பிடக்கூடாத ஃபுட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொழுப்பு ஐட்டங்கள். அதாவது இப்போ மட்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொழுப்பு கறி, மட்டன் கறியில் கொழுப்பு இருக்கனால வேண்டாம்னு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் பல வகையான கொழுப்பு ஐட்டங்கள் உங்களுக்கே தெரியும், இந்த சீஸு அந்த மாதிரி கொழுப்பு நிறைந்த உணவுகள் அதெல்லாம் வந்து சாப்பிடாதீங்க. முக்கியமாக பீஸா, பர்கர் அதெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. ஓகேவா? அந்த மாதிரி விஷயங்கள் அவை என்ன வா மாதத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அடிக்கடி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி கொழுப்பு ஐட்டங்களை அவாய்ட் பண்ணணும். அப்புறம் கார்போஹைட்ரேட், வீட்டு சாப்பாட்டில் கார்போஹைட்ரேட் ஐட்டத்தில் எதை எதை அவாய்ட் பண்ண, இப்போ சோறு வந்து கொஞ்சம் சாப்பிடுங்க. அதிகம் சாப்பிட்டா அது கார்போஹைட்ரேட் வந்து கொழுப்பாக மாறி நமக்கு ஆர்ம்ஸில் வந்து வெயிட் போட்டுரும். அதனால சோறு வந்து கொஞ்சமாக சாப்பிடுங்க. இட்லி தோசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் அப்படி தான், கார்போஹைட்ரேட் ஐட்டம்ஸ் ரெண்டு மூணு வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க. இப்போ தோசை எடுத்துக்கிட்டிங்கன்னா தோசைக்கு காம்பினேஷன் இந்த சிறுதானியங்கள் இருக்குல்ல, இந்த கொண்டக்கடலை குழம்பு அதெல்லாம் வைங்க. தோசை கூட சாம்பார் சட்னியை விட்டுக்கிட்டு இந்த கொண்டைக்கடலை வைங்க. கொண்டைக்கடலை வந்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்போ தோசை கூட ஒரு கிரேவி வச்ச மாதிரி இருக்கும். கொண்டைக்கடலை அதிகமாக சாப்பிட்டு தோசையை கம்மியாக சாப்பிடலாம். ஏன்னா இப்போ சாம்பார் சட்னியில் என்ன ஒரு பிரச்சனைனா, சாம்பார் சட்னியில் டேஸ்ட்டாக இருக்கும், இஷ்டத்துக்கு சாம்பார் சட்னி குழச்சி அடிப்பீங்க, அது வந்து ஒரு எட்டு தோசை வரைக்கும் போய் நிற்கும். ஓகேவா? அது வந்து கொழுப்பாக மாறிடும். ஆனால் அந்த கொண்டைக்கடலை வந்து குழம்பு வச்சு தோசை சாப்பிடும்போது, தோசையோ இட்லியோ இல்லைன்னா ஆப்பம் சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே சாப்பிடும்போது என்ன பெனிஃபிட்னா, அது ரெண்டு அண்ணம் சாப்பிட்டுக்கிட்டு மீதி ஃபுல்லாக கொண்டைக்கடலை சாப்பிட்றலாம். அப்போ வயிறு நிறைஞ்சிரும். இது ஈஸியான ஒரு பெனிஃபிட். அப்புறம் மத்தியான சோறுக்கும் அப்படி தான். இந்த மாதிரி காய்கறிகள் கூடுதலாக சாப்பிட்டு சோறை கம்மியாக சாப்பிடலாம். முக்கியமாக நைட்டு தாங்க. நைட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கொண்டைக்கடலை இல்லைன்னா சிறுதானிய வகை. ஏன்னா நைட்டு கொண்டைக்கடலை சாப்பிட்டா சிலவங்களுக்கு வந்து வயிற்று கொத்துக்காதுன்னா சிறுதானிய வந்து குழம்பு வகைகள் இருக்குது, அதை தோசை இட்லி கூட கலந்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நாளடைவில் கொழுப்பு குறைஞ்சி, அதாவது குண்டாக ஃபேட்டியாக இருக்கும் ஆர்ம்ஸ், அதாவது ஃபேட்டி ஆர்ம்ஸ் வந்து சும்மா அர்னால்ட் ஆர்ம்ஸ் மாதிரி மாறும். ஓகேவா? ஃபிட்டாக வந்து அழகாக மாறும். இது வந்து ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா பெண்களும் இன்றைக்கி உடற்பயிற்சி பல விதமாக ஜிம்முகளில் போயெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ எல்லாரும் பண்ணுறது இல்லை. ஏன்னா சில ஹவுஸ் ஒய்ஃபுக்கு பாவம் அவங்களுக்கு பண்ணதுக்கு நேரம் இருக்குது. ஸோ இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து இந்த திரைப்பட நடிகைகள், மாடல்ஸ் அவங்கெல்லாம் வந்து எப்படி ஃபிட்டாக இருக்காங்க, நம்மளால இருக்க முடியலையேன்னு ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கத்துக்கு இந்த வீடியோ வந்து நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ நான் சொன்னது வந்து சிம்பிளான ஃபுட்டு தான் சொல்லியிருக்கிறேன். அது போக எக்ஸசைஸும் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து கையை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நேராக வந்து நீட்டிக்கோங்க. நேரம் நீட்டிட்டு one two three four five six seven eight nine ten ஒரு பத்து செகண்ட் அதை ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. ஹோல்டு பண்ணி வச்சுட்டு விடுங்க. இது ஃபஸ்ட்டு வந்து நேராக நீட்டுங்க. அப்புறம் வந்து ஒரு சைடில் நீட்டுங்க. One two three four five six seven eight nine ten. இது ஒரு பத்து பத்து செகண்ட் ஹோல்டு பண்ணுங்கள். ஒவ்வொன்றையும் ஒரு பத்து பத்து டைம்ஸ் பண்ணணும். ஓகேவா? பத்து டைம்ஸ் வந்து, அதாவது பத்து செகண்டு அதை நிப்பாட்டி வைக்கணும். பத்து டைம்ஸ் வந்து பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நேராக வந்து நிப்பாட்டி வைங்க. அப்புறம் வந்து இந்த சைடில் வந்து நிப்பாட்டி வைங்க. அப்புறம் வந்து நேராக வந்து பின்னாடி வந்து நிப்பாட்டி வைங்க. அப்படி பின்னாடி வந்து நிப்பாட்டி வைக்கணும். One two three four five six seven eight nine ten. ஓகேவா? இந்த மூணு எக்ஸசைஸ் வந்து சிம்பிளாக பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு மேலே உங்கள் கையை வச்சுட்டு இதை வச்சு அப்போஸ் பண்ணுங்கள். அப்போஸ் பண்ணிவிட்டு லைட்டாக லைட் ப்ரெஷர் கொடுங்க. லைட் ப்ரெஷர் கொடுத்து அதை கீழே மாதிரி கொண்டு போயிட்டு அதை மீறி கையை வந்து மேலே கொண்டு வரணும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஆப்போசிட் கையை வச்சு இந்த கையில் மினிமம் ப்ரெஷர் கொடுத்துட்டு அதை வந்து மைல்டாக மேலே கொண்டு வாங்க. ஓகேவா? இந்த மாதிரி இது மோர் ப்ரெஷர் கொடுத்துறாதீங்க, கை வலி வந்துடும். மினிமம் பண்ணுங்க. அதே மாதிரி சைட்லையும் கை எப்படி வந்து மடித்து வச்சுட்டு இந்த இடத்துல இது ப்ரெஷர் கொடுத்து லைட்டாக அப்படி மேலே தூக்குங்க. ஓகேவா? இது போதுமானது. அப்புறம் வந்து ஷோல்டருக்கு ஒரு சின்ன இப்படி ஷோல்டர் தூக்கிட்டு one two three four five six seven eight nine ten அப்படி கீழே வைங்க. One two three four five six seven eight nine ten கீழே வைங்க. இந்த மூணு எக்ஸசைஸ் பண்ணால் போதுங்க. இந்த எக்ஸசைஸை நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு கைகள் வந்து ஃபேட்டி வந்து குறைஞ்சி அது ஸ்லிம்மாகவும் ஃபிட்டாகவும் கண்டிப்பாக மாறிடும். ஓகேவா? இது உங்களுக்கு நான் சொன்ன உணவு ஹேபிட்டுகளையும் பயன்படுத்தி இந்த சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதம் மேக்ஸிமம் ஒரு மாதத்துலேயே மாற்றங்கள் தெரியும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு நாள் பண்ணால் மாற்றங்கள் தெரியாதுங்க. திரும்ப சொல்லிக்கிறேன், ஒரு மாதத்துல தான் மாற்றமே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் இதை பண்ணிங்கனாலே போதும். ஏன்னா இது ஒன்றும் உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லைங்க. ஏன்னா வந்து உணவு டெய்லி உள்ள உணவு, அதில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்க போகிறீங்க. ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் தான், வந்து ஜிம்முக்கெலாம் போக தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணியே நீங்கள் கைகளை வந்து அந்த ஃபேட்டியாக இருக்கக்கூடிய ஆர்ம்ஸ் வந்து ஃபிட்டாகவும் அழகாகவும் மாற்றி கொண்டு வந்துடலாங்க. இது வந்து உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவர்களுக்கும் அர்னால்டு மாதிரி ஆர்ம்ஸ் வரணும்னு ஆசை இருக்கும் இல்லையா, அவர்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி எல்லோருமே ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவர்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, நீங்களும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், ப்ளஸ் அழகாகவும் இருக்கலாம். இப்படி எல்லோருமே அழகாகவும் ஆரோக்கியமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஃபேட்டை குறைச்சி நல்லா கைகள் வந்து அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கக்கூடியதுக்கான முக்கியமான வீடியோ. எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.